ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 5ஆம் பத்து 3ஆம் திருமொழி. இது திருவெள்ளறைப்பாசுரம். திருவெள்ளறைப்பாசுரம். வென்றி மாமழுவேந்தி முன் மண்ணிசை மன்னரை மூவெழுகால் கொன்ற தேவ நின் குரைகழல் தொழுவதோர் வகை எனக்கு அருள் புரியே. மன்றில் மாம்பொழில் நுழைதந்து மல்லிகை மௌவலின் போத அலர்த்தி தென்றல் மாமனம் கமழ்தர வரு திருவெள்ளறை நின்னானே. வென்றி மாமழு வேந்தி முன் மண்மிசை மன்னரை மூவழுகால் கொன்ற தேவ நின் குரைகழல் தொழுவதோர் வகை எனக்கு அருள் புரியே. மன்றில் மாம்பொழில் நுழைதந்து மல்லிகை மௌவலின் போது அலர்த்தி தென்றல் மாமனம் கமழ்தர வருதரு திருவெள்ளறை நின்றானே. வென்றி மாமழுவேந்தி, அதாவது பரசுராமனை சொல்கிறார், மழுவேந்தி வென்றி மாமழுவேந்தி மண்மிசை மன்னர் மூவெழுகால், மூவெழுகால் 21 தலைமுறை, மூவெழுகால் 21 குலத்தை அழித்தான் அப்படிங்கிறத இப்படி சொல்கிறார். கொன்ற தேவ, அதுதான் பரசுராமன், பரசுராமனேன்னு கூப்பிட்டுவிட்டு குறைகழல் நின் குறைகழல் தொழுவதோர், உன்னுடைய திருவடிகளை தொழுகின்ற ஒரு வகையை எனக்கு அருள் புரியே. அவ்வளோ அர்த்தம். மன்றில் மாம்பொழில் நுழைதந்து பெரிய சோலைக்குள்ளே புகுந்து மல்லிகையினுடைய வாசனை, அப்புறம் மொவ்வலின் வாசனை, அதாவது மல்லிகை, அதுக்கப்புறம் மற்ற புலவர்கள் அல்லி மலர்கள், இவைகளுடைய வாசனைகளெல்லாம் அலர்த்தி தென்றல் மாமணம் கமழ்தர வரு அப்படி ஊருக்குள்ளே தென்றல் வாசனை தருகின்ற அப்படி திருவெள்ளறை நின்றான். இதான் பாசுரம். படிக்கலாம் நினைக்கிறேன். வென்றி மாமழுவேந்தி முன் மண்மிசை மன்னரை மூவெழுகால் கொன்ற தேவ நின் குறைகழல் தொழுவதோர் வகையனக்கு அருள் புரியே. மன்றில் மாம்பொழில் நுழைதந்து மல்லிகை மௌவலின் முல்லையின் போது அலர்த்தி தென்றல் மாமணம் கமழ்தர வரு திருவெள்ளறை நின்றானே. வசையில் நான்மறை கெடுத்த அம்மலர் அயர்க்கு முன் அருள் முன் பரிமுகமாய் இசைகொள் வேதம் இசைகொள் வேதம் இசைகொள் வேதநூல் என்றிவை பயந்தவனே எனக்கு அருள் புரியே. உயர்கொள் மாதவி போதோடு போதோடு உலாவிய மருதம் வீதியின் வாய், திசையெல்லாம் கமழும் பொழில் சூழ்தரு திருவெள்ளறை நின்றானே. வசையில் அப்படின்னா ஒரு குறைவில்லாத நான்மறைகளை எல்லாம் தொலைத்து விட்டான் அயன். அம்மலர் அயர்க்கு முன் பரிமுகமாய் அயக்ரீவனாய் இசைகொள் வேதநூல், இசைகொள்னா புகழை உடைய வேதநூல் என்று இவை பயந்தவனே எனக்கு அருள் புரிய. கஷ்டமில்லை. உயர்கொள் மாதவி போதோடு உலாவிய மாருதம் வீதியின் பாய், அந்த மாதவி மலரில் மூழ்கிட்டு வருது, புரிஞ்சுங்களா? வீதியின் வாய் திசையெல்லாம் கமழும் பொழில் சூழ்தரு திருவெள்ளறை நின்றானே. படிக்கலாம் நினைக்கிறேன். வசையில் நான்மறை கெடுத்த அம்மலர் அயர்க்கு அருளி முன் பரிமுகமாய் இசைகொள் வேத நூல் என்றிவை பயந்தவனே எனக்கு அருள் புரியே. உயர்கொள் மாதவி பந்தலோடு உலாவிய மாருதம் வீதியின் வாய் திசையெல்லாம் கமழும் பொழில் சூழ்தரு திருவெள்ளறை நின்றானே. அடுத்த பாகம். வெய்யனாய் உலகேழுடன் நலிந்தவன் உடல் அகம் இருபிளவா, கையில் நீளுகிர் படையது வாய்த்தவனே எனக்கு அருள் புரியே. மையினார் தருவாராவினை பாய வரால் இனம் பாய தடத்திடை கமலங்கள் தெய்வனாறு உன் பொய்கைகள் சூழ் திருவெள்ளறை நின்றானே. வெய்யனாய் உலகேழுடன் நலிந்தவன் அப்படின்னு இரண்யகசுபை சொல்கிறான். வெய்யனாய்ன்னு அர்த்தம் தீய காரியங்களை செய்பவனாய் உலகத்தை ஏழு உலகத்தையும் நலிந்தவன் துன்புறுத்தியவனுடைய உடல் அகலம் இரு பிளவா, கையில் நீளுகிர் அது நூலுகிர்படை அது வாய்த்தவனே, நகத்தே ஆயுதமாக கொண்டு அவனுடைய மார்பை பிளந்தவனே எனக்கு அருள் புரியே. மையினார் தரு மையினால் தரும் மையினார் தரு அரால் இனம் பாய வன் தடத்து இடை கமலங்கள் மையினார் சாரி மையினார் தரு வரால் இனம் பாய், வரால்னு ஒரு மீன் அது பாயும்படியாக இது இருக்க அந்த மண் தடங்கள் நிறைந்த நீர்வளம் மிக்க தடங்கள், தடத்தீடை கமலங்கள், தெய்வ நாறு ஒன் பொய்கைகள் சூழ், இந்த தெய்வீகமான பொய்கைகள் சூழ் திருவெள்ளறை, இதுதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். வெய்யனாய் உலகேலுடன் உலகு ஏழுடன் நலிந்தவன் உடல் அகாலம் இருபிளவா, கையில் நீர் உகிர் நீள் உயிர் படையது வாய்த்தவனே நரசிம்ம பெருமானே எனக்கு அருள்வாய். மையினார் தரு வரால் இனம் பாய வன்தடத்திடை கமலங்கள், தெய்வனாறு ஒன் ஒன் பொய்கைகள் தூள் திருவெள்ளறை நின்றானே. எப்படின்னு பார்ப்போம். வாம் பரியுக மன்னர் உயிர் சக ஐவர்கட்கு அரசளித்த காம்பினார் திரு வேங்கடப் பொறுப்ப நின் காதலை தானை தரு தரு தருவெனக்கு, எப்படி இருக்கு, காதலை அருள் எனக்கு. மாம்பொழில் தளிர் கோதிய மடக்குயில் வாயது வாயது துவர்ப்பு எய்த தீம் பலாங்கனித்தேனது நுகர் திருவெள்ளறை நின்றானே. வாம்பு வாம்பு அரியுக மன்னர் வாம்பரியுக மன்னர் தம் உயிர் சக, அரசர்களுடைய உயிர் போகும்படியாக, வாம்பரியுகன்னா வலிமையான குதிரை பறைகள் உள்ள அரசர்களுடைய உயிர்கள் போகும்படியாக ஐவர்கட்கு அரசளித்த பஞ்சபாண்டவர்களுக்கு அரசளித்த கண்ணத்தை சொன்னார். காம்பினார் திருவேங்கட பொறுப்ப, காம்பினார்னா வேய்கள் மூங்கில்கள் நிறைந்த திருவேங்கடமலையில் இருப்பவனே, பொறுப்ப மலை திருவேங்கடமலையில் நிற்பனே, நின் காதலை உன்மேல் உள்ள பக்தியை எனக்கு அருள், எனக்கு எனக்கு அருள வேண்டும். மாம்பொழில் தளிர் கோதிய மடக்குயில், இந்த குயில் பறவை என்ன பண்ணித்து மாமரத்தில் இருக்க சின்ன தளிர் இலையை கோதித்து, அதனால் வாயது துவர்ப்பு, இந்த வாயில் ஒரு துவர்ப்பு வந்துடுது, அது போக்குவதற்காக தீம்பலங்கனி தேன்னது நுகர், நம் பலாமரத்தில் போய் பலாம்பழத்தில் இருக்கிற அந்த திதிப்பை சுவைக்கும் அப்படிப்பட்ட திருவெள்ளறை நின்றானே. படிக்கலாம் நினைக்கிறேன். வாம்பரியுக மன்னர் தம் உயிர் சக வாம்பரி உக அப்படின்னா குதிரைப்படைகள் அழியும்படியாக, சேனைகள் அழியும்படியாகன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் மன்னர் தம் உயிர் சக மன்னருடைய உயிரும் போகும்படியாக ஐவரட்கு அரசளித்த அரசளித்த அரசளித்தவனே அப்படி கண்ணனே அப்படின்னு கூப்பிடுறார். அரசளித்த அப்படின்னு விழிச்சொல் இது. காம்பினால் திருவேங்கட பொறுப்ப, இது பொறுப்பங்கிறதும் விழிச்சொல். நின் காதலை அருள் எனக்கு மாம்பொழில் தளிர் கோதிய மடக்குயில் வாயது துவப்பு எய்த தீம்பலங்கனி தேன்னது நுகர் திருவெள்ளறை நின்றானே. இப்போ என்னன்னு பார்ப்போம். வேல் ஒன் கண் மடவரல் மண்மகள் அழுங்க முன்னீர் பரப்பில் ஏனமாகி அன்று இருநிலம் கிடந்தவனே எனக்கு அருள் புரியே. ஆமாம். கானமா முல்லை உழைக்கரும்பு முழைக்கரும்பு ஏறி வெண்முறுவல் செய்து அலர்கின்ற தேனின் வாய் மலர் தேவின் வாய் மலர் முருகு தேவின் வாய் மலர் முருகுக்கும் திருவெள்ளறை நின்றானே. மானவேல் உன் கண்கள், மானவேல்னா வேலை போன்ற கண்களுடைய மடவர் மடவர் மடவரல் மண்மகள் பூமி பிராட்டிக்கு இப்படிலாம் அழகு கொடுத்தார். அது வேலை போன்ற கண்ணை உடைய பூமி பிராட்டி. மூழ்க அமு அழுங்க முன்னீர் முன்னீர் பரப்பில் அழுங்க கடலில் அழுங்க ஏனமாகி அன்று இருநிலம் கிடந்தவனே எனக்கு அருள் புரியே. புரியறது வராகசுவாமி அருள் புரியும் சொல்கிறவன். கானமா முல்லை கழைக்கரும்பு ஏறி வெண்முறுவல் செய்து அலர்கின்ற முல்லை மலர்கள், முல்லை கொடி வந்து கரும்பில் ஏறி அங்கே பூத்து முறுவல் செய்கின்றன, சிரிக்கின்றன. அப்போ முறுவல் செய்கின்ற தேனின் வாய் மலர் தேயின் வாய் மலர் மலர் அங்கே அந்த தேன் அழிக்கின்ற அந்த மலர் மலர் தேயின் வாய் மலர் முருகுக்கும் முருகுக்கும் திருவெள்ளறை நின்னாரே. உகுக்கும் தேன் உகக்கும் திருவெள்ளறை நின்னானே.
அங்கே வாய் மலர் தேனின் வாய் மலர் முகுக்கும் திருவெள்ளறை நின்றானே. அப்படின்னா என்ன? மானவேல் பொன்கண் மடவரல் மண்மகள் அழுங்க முன்னீர் பரப்பில் ஏனமாகி அன்று இருநிலம் கிடந்தவனே எனக்கு அருள் புரியே. கானமா முல்லை கழைக்கரும்பு ஏறி வெண்புருவல் செய்து அலர்கின்ற தேனின் வாய்மலர் முகுக்கும் திருவெள்ளறை நின்னானே. அடுத்த மாதம் பொங்கு நீண்முடி அமரர்கள் தொழுதூகெழ அமுதினை கொடுத்து அளிப்பான். அங்கோர் ஏனமாய் அங்கோர் ஆமையதாகிய ஆமையமாதி ஆமை அதாகிய ஆதி நின் அடிமையே அருள் எனக்கு. சரி, தங்கு படையோடு ஊடிய மதுகரம் தையலார் குழல் அணைவான் திங்கள் தோய் சென்னிபாடம் சென்றனை திருவெள்ளறை நின்றானே. பொங்கு நீழ்முடி அமரர்கள் தொழுதத கிரீடத்தோடு இருக்கிற அமரர்கள் தொழுதன அமுதனை கொடுத்து அளிப்பான். அவர்களுக்கு அமுதத்தை கொடுப்பதற்காக ஆங்கோர் ஆமையதாகி அங்கோர் ஆமையாகிய அங்கே நீ வந்து கூர்மமாக அந்த மலையை தாங்கினாய். உமனாகிய ஆதி பழமையானவனே எல்லாவற்றுக்கும் காரணமானவனே நின் அடிமையே அருள் எனக்கு. தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம். இந்த மதுகரம்னாங்கிறது மதுவை உண்டு பண்ணி தேனை உண்டு பண்ணுகின்ற அப்படின்னு வண்டுகள்னு அர்த்தம், தேனீக்கள்னு அர்த்தம். அது தன்னோட ஊடிடுத்து தன்னோட பேடையோடு. அது தையலார் குழல் தனைவான் பெண்களுடைய கூந்தலில் இருக்கிற மலரை போய் சேருவோம் என்று அந்த குழல் அணைவான் போட்டு கூந்தலை அடைவான் என்று திங்கள் தோய் சென்னி மாடம் சென்றனை ஆகாசத்தில் இருக்க சந்திரனை தொடுகின்ற மாடங்கள் சூழ்ந்த திருவெள்ளறை நின்னானே. படிக்கலாம். தங்கு நீழ்முடி அமரர்கள் தொழுதுயழ அமுதினை கொடுத்து அளிப்பான். அங்கோர் ஆமை அதாகிய ஆதி நின் அடிமையே அருள் எனக்கு. தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம் மையலார் குழல் அணைவான் திங்கள் தோய் சென்னிபாடம் சென்றனை திருவெள்ளறை நின்றானே. இப்படின்னு பார்ப்போம்.
ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கன் தன் சிரமெல்லாம் வேறு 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 வேறுக வேறு வேறுக வில்லது வளைத்தவனே எனக்கு அருள் புரியே. மாரில் சோதிய மரகத பாசமடை தாமரை மலர் சார்ந்த தேரல் மாந்தி வண்டு இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்றானே. ரொம்ப அழகாக இருக்கார். ஆறினோடு ஆறினோடு இரு நான்கு ஆறினோடு ஒரு நான்குடை அப்படின்னா 10 தலை நெடுமுடி 10 தலைகளை உடைய அரக்கந்தன் ராவணனுடைய சிரமெல்லாம் வேறு வேறு உக வேறு வேறாக சிதறும்படியாக வில்லது வில்லை வளைத்தவனே எனக்கு அருள் புரியும். அர்த்தம் வருது உங்களுக்கு. அப்புறம் வேறு மாரில் சோதிய மரகத பாசடைத்தாமரை மலர் வாழ்ந்த மாரில் சோதிய குறைவில்லாத சோதியை உடைய மரகத பச்சை தாம் உடைய தாமரை மரகத பச்சையாக இருக்கிறது இலைகள். அந்த தாமரை மலர் வார்ந்த தேரல் மாந்தி அந்த தாமரை மலரில் உண்டான தேனை குடித்துவிட்டு வண்டு இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்றானே. படிக்கலாம் நினைக்கிறேன். ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கன் தன் சிரமெல்லாம் வேறு வேறுக வில்லது வளைத்தவனே எனக்கு அருள் புரியே. மாரில் சோதிய மரகத பாசடைத்தாமரை மலர் வார்ந்த தேரல் மாந்தி வண்டு இன்னிசை முரல திருவெள்ளறை நின்றானே. முரல முன்னில். அப்புறம் முன்னில் முன்னில் வேழு முன்னு முன்னில் ஏழு உலகும் உணர்வின்றி பொருள் மிக உம்பர்கள் தொழுதேத்த இருள் சத்தமாக படிக்கிறேன். முன்னில் முன்னு முன் இவ்வுலகேழு உணர்வின்றி இருள் மிக உம்பர்கள் தொழுதேத்த அன்னமாகிய அன்னமாகி அன்று அருமறை பயந்தவனே எனக்கு அருள் புரியே. மன்னு மன்னு கேதகை சூதகம் என்றிவை வனத்திடைச் சுரும்பினங்கள் தென்னவென்ன வண்டு இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்றானே.
முன் இவ்விழுகே இவ்வேழு உலகு, இவ்வேழு இந்த ஏழு உலகம் உணர்வின்றி ஒரு என்ன நடக்குதுன்னு தெரியல, இருள் மிக அப்படி இருளில் மூழ்கி இருக்கிறது. ஏன்னா அப்போ உம்பர்கள் தேவர்கள் தொழுது எழுதேத்த அன்னமாகி அன்னப்பறவையாகி அருமறை பயந்தவனே எனக்கு அருள் புரிய. வேற ஒன்றும் இல்லை. மண்ணு கேதகை சூதகம் என்றிவை, இதெல்லாம் வாழை மரம், அப்புறம் கைதை மரம், கைதை என்ன தாழம்பூ, இவைகளெல்லாம் என்றுவை வனத்திடை சுரும்பினங்கள் வண்டுகள் தென்ன தெனவென தென்ன தென்னவென வண்டி இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்றானே. படிக்கலாம் நினைக்கிறேன். முன் இவ்வேழ் உலகு உணர்வின்றி இருள் மிக உம்பர்கள் தொழுதேத்த அன்னமாகி அன்று அறமறை பயந்தவனே எனக்கு அருள் புரியே. மண்ணு கேதகை சூதகம் என்று இவை வனத்திடை குறும்பினங்கள் தென்ன வென்ன வண்டு இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்றானே. அதே பாசுங்க. ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அகல்கிடம் முழுதினையும் அகலிடம் முழுதினையும் பொங்கினார் பாங்கினார் கொண்ட பரம நிற்பணிந்து எழ எனக்கு அருள் புரியே. ஓங்கு பிண்டியின் செம்மலர் ஏறி வண்டு வண்டு உழிதரு மாவே வண்டு உழிதரி மாவேரி மாவேரி தீங்கு தீங்கு தீங்கியில் மிழற்றும் படப்பை திருவெள்ளறை நின்றானே. ஆங்கு மாவலி வேள்வியில் அர்த்தமாகிறது, இறந்து சென்று அர்த்தமாகிறது. வாமனனாக இறந்து சென்று அகலிடம் முழுதினையும் பாங்கினார் கொண்ட பாங்கு அப்படின்னு அர்த்தம் புரியுது. ஒரு புத்திசாலித்தனத்தால் கொண்ட பரமபுருஷனே, உன் பணி உன் உனக்கு பழைக்கு உன் உனக்கு பணிந்து எழும்படியாக எனக்கு அருள் புரிய வேண்டும். அப்புறம் ஓங்கு பிண்டியின் செம்மலர் ஏறி, இந்த பிண்டியின் அசோக மரம், அதனோட மலர்கள்லாம் சேப்பாக இருக்கும். அந்த சேப்பு மலரில் ஏறி வண்டு ஒழிதர அப்படி மாவேரி தீங்கு தீங்குயில் மிழற்றும். மாவேரின்னு அசோக மரத்தில் உள்ள மலர்களை வண்டுகள் சூதுகின்றன. அதே சமயத்தில் மாமரத்தில் ஏறி குயில்கள் மிழற்றும், குயில்கள் கூவுகின்ற படப்பை. படப்பைனா ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்கிற மாதிரி சொல்லுவாங்க, ஒரு ஃபார்ம். அதில் இருக்க திருவெள்ளறை நின்றானே. படிக்கலாம். ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அகலிடம் முழுதினையும் பாங்கினார் கொண்ட பரம நெற்பணிந்து என பணிந்து கெழு பணிந்து கெழு எனக்கு அருள் புரிய. உன்னை பணிந்தெழும்படியான வேலை எனக்கு கொடு. ஓங்கு வெண்டியின் செம்மலர் ஏறி வண்டு ஒழிதர மாவேரி தீங்குயில் முழற்றும் படப்பை திருவெள்ளறை நின்னானே. மஞ்சு மாமணி மாடங்கள் சூழ் திருவெள்ளறை அதன்மேய திருவெள்ளறை அதன்மேய அஞ்சனம் புரையும் திருவுருவனை ஆதிய அமுதத்தை நஞ்சுலாவிய வல்வில் நஞ்சுலாவிய வேல் வலவன் கலிகன்றி சொல் ஐயிரண்டும் எஞ்சமில் இன்றி நின்றேத்தவல்லார் இமையோர்க்கு அரசாவார்களே. படிச்சுனா நினைக்கிறேன். மஞ்சுளாமணி, மஞ்சுளான ஆகாச மஞ்சுகள் மேகங்கள் உலாவுகின்ற பெரிய மாடங்கள், மஞ்சுளாமணி மாடங்கள் சூழ் திருவெள்ளறை அதன்மேய அதில் எழுந்தருளிக்கிற அஞ்சனம் புரையும், மஞ்சனம்னா மை போன்ற நிறத்தை உடைய திருவுருவனை ஆதியை அமுதத்தை நஞ்சுலாவிய வேல்வலவன் கலிகன்றி சொல் ஐயிரண்டும் எஞ்சல் இன்றி நின்றேத்தவல்லார் இமையோர்க்கு அரசாவர்களே, இமையோர்க்கு அரசாவர்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.